Hi friends, welcome to gramathu ponnu Priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ நம்ம காட்டில் பருப்பு போட்டதுலேருந்து ஒரு ஆறு ஏழு நாளுக்கு அப்புறம் எடுத்த வீடியோங்க. காட்டில் எல்லா இடத்துலையுமே பருப்பு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. மண் மேலே நல்லா தள்ளிங்க, அதுக்குள்ளே இருந்து பருப்பு வந்து நல்லா அழகாக முட்டி இருந்துச்சு. காட்டை பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஏழு நாளைக்கு அப்புறம் தான் மறு தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டுங்க கட்ட ஆரம்பித்தோம். தண்ணி கட்டிட்டு பார்த்தோன்னா நிறைய இடத்துல பருப்பு வந்து முட்டலைங்க. அது என்னாச்சுன்னே தெரியல, பருப்பு சரியில்லையானும் தெரியல. அதுக்கப்புறம் பொலக்கட்டை போடுவோம் இல்லைங்களா, அந்த அந்த வேலை தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல பார்த்தோன்னா ரொம்ப சொட்ட சொட்டையாக இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. மறுபடியும் வந்து பருப்பு வந்து போட்டு விட்டோம். தண்ணி வந்து பருப்பு போட்டு விட்டதுமே உடனே கட்டியாச்சு. ஆனால் எதனால அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அடர்த்தியாகவே போட ஆரம்பிச்சாச்சு. மேல்காடெலாம் மேல்காட்டிலலாம் அந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கீழ்காட்டில் வந்து ஒரு சில இடத்துல வந்து பருப்பு சரியாக முளைக்கல. கீழ்காட்டிலலாம் பருப்பு போட்டு முட்டினதுக்கப்புறங்க ஒரு சைடு மேல்காட்டில் ஃபுல்லாகவே பருப்பு போட்டாச்சு. இந்த சைடு வந்து பருப்பு போடுறதாங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மாமாவும் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க பாத்தி பிடிக்கிறதுக்கு. நானுமே கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு பருப்பு போட்டுட்டு வரவும். அதுக்கப்புறங்க இந்த சைடு வந்து ஒரு கீழ்காடு போட்டு முடிச்சு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் தாங்க இந்த சைடு ஃபுல்லாகவே போட்டு முடித்தோம். ஆனால் பருப்பு ஃபுல்லாகவே போட்டுட்டோம். அப்போ வந்து வீடியோ சரியாக எடுக்க முடியல. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. இந்த சைடு பாத்தி பிடிச்சது, பருப்பு போட்டது எல்லாமே ப ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடியே. அவர் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கே எட்டு மணி ஆயிருங்க. எட்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்துட்டு காட்டுக்கு வரதுக்கு ஒரு எட்டரைக்கு மேலே ஆயிரும். ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் பாத்தி வந்து கட்டுவார். அதுக்கப்புறம் போய் வீட்டில் தூங்கிட்டுங்க. ஈவினிங் ஒரு ஆ அஞ்சு மணியிலிருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் பாத்தி கட்டுவாருங்க. அப்படிதாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டிகிட்டு இருந்தோம். நானும் மாமா வந்துங்க ஒரு ஆறு சரம் வந்து ஒட்டுக்கா பாத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ பருப்பு போட்டு விட்டுருன்னு சொன்னாங்க. அதனால அது வரைக்கும் நானுமே பருப்பு போடல. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு வந்து போட்டோங்க. அந்த டைமில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்களே ஆரம்பிச்சிட்டோம். சரி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து எப்படியோ பருப்பு போட்டு முடிச்சாச்சுங்க. இந்த சைடு கொஞ்சம் பருப்பு பத்தாத இருந்துச்சு. அதனால் வீட்டில் வந்துங்க பச்சை பயிர் இருந்துச்சு. சரி அதை விதைச்சி விடலான்னு சொல்லிட்டு பச்சை பயிர் செடி வந்து விதைச்சி விட்டுருந்தோம். இப்போ ஓரளவுக்கு செடியும் நல்லா பெருசாயிடுச்சுங்க. கடலக்காடுமே இப்போ நல்லாவே பெருசாயிருச்சு. அங்கங்கே மக்காசோள விதையும் வந்து ஊனி விட்டுருக்கோம். கடலக்காய் போட்டு இப்போ கடலக்காய் செடியிலேருந்து கடலக்காயே ஓரளவுக்கு காய் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. செடியில் ரொம்பலாம் காய் அதிகமாக இல்லைங்க. இந்த பட்டத்தில் காய் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு செடிக்கு ஒரு ஆறு ஏழு காய் இப்படி தாங்க இருக்குது. ஒவ்வொரு செடியில் ஒரு பத்து காய் காட்டிருக்கு. காட்டில் கொஞ்சம் தண்ணி கட்டுற வேலை இருந்துச்சுங்க. தண்ணி கட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. நானும் போய் குளிச்சுட்டு குழந்தைங்களையும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் உளுத்தங்கஞ்சி வந்து செஞ்சுருந்தேங்க. குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு பூ வந்து செடியில் இருந்துச்சுங்க. சரி பறிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைங்க ஹோம்ஒர்க் பண்ணும்போது எங்கள் பக்கத்தில் உட்காந்து நாமளும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு பூவும் கட்டி வச்சிடலான்னு சொல்லிங்க பூ வந்து பறிச்சிட்டு இருக்கேன்.
இந்த பூச்செடி வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. குட்டி பையன் வயிற்றுல எட்டு மாதத்து குழந்தையா இருக்கும்போது திருச்செங்கோடு வந்து செக்கப் போயிருந்தேங்க. போகிற வழியில் வந்து அப்போது ஒரு நர்சரி இருந்துச்சு. அந்த நர்சரியில் போயிட்டு இந்த பூச்செடியும் ரோஸ் பூச்செடி ஒன்றும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க. அப்போ வச்ச செடி தாங்க. சரி, எப்படியா இருந்தாலும் சரி குழந்த பிறந்துருச்சு அப்படின்னா அம்மா வீட்டுக்கு போவோம். அந்த டைம்ல ஆடெல்லாம் கடிச்சிருச்சுன்னா ஃபுல்லாக வீணாக போயிடும். இருந்தாலும் ரொம்ப ஆசையாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பூச்செடி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். ஆனால் வாங்கிட்டு வந்து வச்சுங்க கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தாங்க போச்சு. அதுக்கப்புறம் நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. வருஷம் ஃபுல்லாகவே இந்த பூச்செடியில் பூ இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பூச்செடி நல்லா கட் பண்ணி விட்டு செடிக்கு அடியில் நல்லா வேர்க்கடியெல்லாம் நல்லா வெட்டி நல்லா எருவு வச்சுட்டுங்க. தண்ணி டெய்லி விட்டுட்டே இருந்தோம்னா செடியில் நல்லா பூ வைக்குங்க. கொஞ்சம் தண்ணி விடாத விட்டுட்டோம்னா பூ வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் செடியில் வந்து பூ நல்லா சூப்பராக வச்சுட்டே இருக்குங்க. இந்த செடி கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. மொக்கும் நல்லா நீட்டு நீட்டமாக இருக்கிறதுக்கு கட்டுறதுக்கும் நல்லா இருக்குங்க. வாசமும் நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்கூல் போக குழந்தைங்க வந்து உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி வாங்கி வைங்க. குழந்தைங்களுக்கு டெய்லியுமே பூ வச்சு விடலாம். மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு தாங்க அதிகமாக பூ வச்சு விடுவேன். நான் வந்து வீட்டில் இருக்கும்போது ஒரு கொண்டை போட்டு கொண்டை போட்டுகிட்டே இருக்கிறதுனால பூ வந்து அதிகமாக வைக்கிறதே இல்லை. எங்கேயாவது வெளியே போகணுன்னா மட்டும்தான் தலையை நல்லா நீட்டாக சீவி பூ வந்து வச்சுட்டு போகிறதுங்க. பாருங்கள் எவ்வளோ பூ வந்திருக்குன்னு சொல்லிட்டு அரைமலை பூக்கு மேலேயே வருங்க. ரெண்டு ரெண்டு பூ வச்சு கட்டணும் அப்படின்னா அரைமலை பூக்கு மேலே வரும். நான் வந்து மூணு மூணு பூவாக வந்து வச்சு கட்டுவேங்க. பூ எல்லாமே பறிச்சாச்சு. பாப்பா ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பாட்டு கம்முன்னு உட்காந்து பூ கட்டிட்டு இருந்தேங்க. பாப்பா ரெண்டு பேரும் ட்வின்ஸாக இருக்கிறதுனால ரொம்பவே ஈஸிங்க. ஏன்னா ஹோம்ஒர்க் ஒருத்தி பண்ணிட்டேன் அப்படின்னா ஒருத்திக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அதனாலேயே ரொம்ப ஈஸியாக போயிடும். மோஸ்ட்லி பெரிய பாப்பா வந்து ஹோம்ஒர்க் சீக்கிரம் முடிச்சிருவா. சின்ன குட்டி வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. பெரிய மூக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சுன்னா சின்ன பாப்பாவுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவா. அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே ஏதாவது கதை பேசிக்கிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு அப்படிதாங்க ஹோம்ஒர்க் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறது எதுவோ ஸ்கூல்லேருந்து வந்ததும் வந்தாங்க. அதை வந்து முடிக்கிறதுக்கு ஆறு ஏழு மணிக்கு மேலே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படா விளையாடுறது, கொஞ்ச நேரம் விளையாண்டு ஹோம்ஒர்க் பண்ணால் கூட எங்கள் பிள்ளைங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஈவினிங் டைம் வந்து எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்குங்க. காட்டில் ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டுக்கு தீனி போடுறது, இது மாதிரி ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே ஹோம்ஒர்க் சொல்லி தரலான்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. டெய்லியும் இப்படி தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏழு மணிக்கு மேலே எங்கள் அப்பாவும் வந்துடுவாங்க. பொறுமையாக செஞ்சுக்கலான்னு சொன்னாலும் ம் கேட்குற மாதிரியே இல்லைங்க. ஜாயின் லெட்டர் வேறு கொடுத்துருக்காங்க. அது எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாட்டிருக்குங்க. நியூ லெட்டர் மாதிரியெல்லாம் கொஞ்சம் இருக்கா. குழந்தைங்க வந்து ரொம்பவே தயங்கி தயங்கி எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு சூப்பராகவே பிக்கப் பண்ணிட்டாங்க. ஆடு வந்து அவுத்து விட்டு கொஞ்சமாக அந்த தீனி புல்காட்டு சைடு கொண்டு போய் மேய்ச்சிட்டு வரலான்னு சொல்லிங்க. ஆடு வந்து அண்ணாங்கல் போட்டு விட்டாச்சு. நீங்களும் எடுத்து வச்சுட்டு வாங்க சாமி, கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறமா எழுதுவீங்கன்னு சொல்லி கே சொன்னதுக்குங்க நான்லாம் வரலன்னு சொல்லிட்டாங்க. நானும் குட்டி பையனும் மட்டும் காட்டுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டுங்க ஆடு ஓட்டிட்டு காட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நம்ம காட்டில் கடலப்பருப்பு போட்டதுலேருந்தே ஆட்டு இந்த சைடில் ஓட்டிகிட்டே வரதில்லைங்க. ஓட்டிகிட்டு வரதுக்கு வந்து தடமும் இல்லாததுனால ஆடு வந்து வீட்டுக்கிட்டே கட்டி போட்டு ஏதாவது தீவனம் மட்டும் போட்டுக்கிறதுங்க. இதே மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆடு வந்து ஒரே இடத்துல இருக்கேன்னு சொல்லிட்டுங்க இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரம் அப்படி ஓட்டிகிட்டு போயிட்டுலான்னு சொல்லிட்டு நானும் குட்டி பையனும் ஆடு ஓட்டிட்டு காட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த தீனிப்புலாம் அறுத்துட்டு போய் ஒரு கத்தை கத்தணும்னா கம்முன்னு சாப்பிட்டுட்டு இருந்துக்குங்க. தீனிப்புல் காட்டுக்குள்ளே அங்கங்கே கொஞ்சமாக தாங்க பில்லு இருக்குது, எல்லாமே வறண்டு போச்சு. மழை பெஞ்சாலுமே ஒரே முட்டா பெய்யுதுங்க, பெய்யாத விட்டாலுமே அப்படியே மானம் ஒரே முட்டா இழுத்துக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. தண்ணியும் கடலக்காட்டுக்கு பற்ற மாட்டேங்குது. போர்லேயுமே தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சுங்க. அதனாலேயே கடலக்காட்டுக்கு மட்டும் தண்ணி கட்டிட்டு தீனிப்புல் காட்டுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக விடுறது இல்லைங்க. அதனால தீனிப்புலுமே முக்கால்வாசி காஞ்சி போச்சு. குட்டி பையன்கிட்ட உட்காந்துட்டு நியாயம் பேசிகிட்டு இருந்தேன். அவங்ககிட்ட உட்காந்து நியாயம் மட்டும் பேச ஆரம்பிச்சிட்டோன்னா ஏதாவது ஒரு கதையை வந்து பேசிகிட்டே இருப்பான். டைம் போகிறதே தெரியாதுங்க. ஒரு கட்டத்தில் நாமளே டென்ஷன் ஆகி விட்டோம்னா கூட அவன் விட மாட்டான். அது மாதிரி தாங்க ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். இப்போ பாருங்க, வாய் பேசியே தான் இருக்கான். ஆடு கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டுங்க வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா மாமா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு கொடுக்குறியான்னு சொல்லி கேட்டாங்க. சரி கொஞ்சமாக சிக்கன் கிரேவி மாதிரி செய்யலான்னு சொல்லிங்க. ஃபர்ஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி விட்டாச்சு. அந்த சைடு வந்து சாப்பாடு வந்து வச்சு விட்டுருக்கேங்க. ஈவினிங் வந்துங்க காட்டு சைடு போய் சுற்றிட்டு வந்தாலும் சரிங்க, குழந்தைங்க கூட உட்காந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தாலும் சரி, நைட்டு வந்து சமைக்கிறதுக்கு மனசே வரமாட்டேங்குங்க. ரொம்ப டயர்டாகி போயிடுது. ஈவினிங் வந்து ஏதாவது ஒரே சாப்பாடாக செஞ்சுருவேங்க. அப்படி இல்லை அப்படின்னா தோசை, இட்லி, சப்பாத்தி இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சிருதுங்க. அது செய்யறதுக்குள்ளாரியே கொஞ்ச நேரம் உட்காந்து அதுக்கப்புறமேட்டுக்கு போய் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருக்குங்க. இன்னும் பாருங்கள், குழந்தைங்க வந்து ஹோம்ஒர்க் முடிக்கல, நல்லா இருட்டே கட்டி போச்சு. பிள்ளைங்க பாருங்க எந்நேரம் ஹோம்ஒர்க் எழுத ஆரம்பிச்சாங்க. ஆனால் இன்னும் முடிச்ச பாடு இல்லைங்க. கொஞ்ச நேரம் உள்ளே உட்காந்து எழுதுனாங்க, வெளியே உட்காந்து எழுதுனாங்க, மறுபடியும் உள்ளே வந்துட்டாங்க. இதே மாதிரி தாங்க உட்காந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பக்கத்துலேயே உட்காந்து எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஹோம்ஒர்க் வந்து முடிச்சிருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. கொஞ்சமாக கிரேவி மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லி தாங்க பிளானு. ஆனால் அப்படி செஞ்சோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து பிடிக்காது. அதனால கொஞ்சமாக குழம்பு எடுத்து வச்சுட்டு மீதி கறியை மட்டும் வணக்கியாச்சுங்க. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குழந்தைங்களும் ஹோம்ஒர்க் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டு அன்றைக்கி நேரமாகவே படுத்து தூங்கியாச்சுங்க. இப்போலாம் மாமா ஒரே ஷிஃப்டாக போகிறதுனால நேரமாகவே படுத்து தூங்கிடுறது. காலையில் எந்திரிக்கிறதுமே கொஞ்சம் நேரமாகவே எந்திரிச்சிருதுங்க. இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. ஓகே, பாய்ங்க.